விஜயகாந்த் உடன் இருந்திருந்தால் ஜெயலலிதாவை கைது செய்திருக்க முடியுமா? ஜெயலலிதாவை காப்பாற்றுங்கள் என்றுதான் நடிகரும் பத்திரிகையாளருமான சோ அவர்கள் சொல்லுகிறார். அதை உடன்படிக்கை ஏற்படுத்தி 41 இடங்களில் போட்டியிட்டு ஜெயலலிதாவை முதலமைச்சராக்கியதற்கு ஜெயலலிதா முதலமைச்சரான உடனே ஆணவத்தின் உச்சத்தில் தேமுதிகவை விலக்கியது. ஆனால் அந்த ஒரு 2-3 ஆண்டுகளிலேயே அந்த வழக்கை தீவிரமடைந்து ஜெயலலிதாவை இந்தியாவிலேயே முதலமைச்சராக இருந்து ஒரு வழக்குக்காக நீதிமன்றத்துக்கு அழைத்தது முதல்லையே அந்த நீதிமன்றத்திலேயே கைது நடவடிக்கை ஏற்படுத்துவது ஜெயலலிதாவுக்கு மட்டும்தான். அப்பேற்பட்ட சூழ்நிலை விஜயகாந்த் உடன் இருந்திருந்தால் நடந்திருக்குமா? ஆணவத்தின் உச்சத்தில் தமிழ்நாட்டினுடைய அனாதையாக மாற்றப்பட்டார் ஜெயலலிதா. எந்த ஒரு கட்சியும் கண்டனம் தெரிவிக்கவில்லை ஜெயலலிதாவுக்கு. இதிலிருந்தே ஜெயலலிதாவுடைய ஆணவத்திற்கு முடிவுரை எழுதப்பட்டதாக தான் அன்றைய நாள் குறிப்பிட்டது. ஏன் இதை இன்னைக்கு சொல்றேன்னா, விஜயகாந்த் இருந்திருந்தால் நடந்திருக்குமா? ஒரு ஆணவத்தின் உச்சத்தில் இருந்து